வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துருக்க சேலைகள் செட்டிநாடு பருத்தி சேலைகள். Five point five meters eighty counts, six forty rupees plus ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். சேலை மட்டும், ப்ளவுஸ் கிடையாது. இல்லை ப்ளவுஸும் அவங்க மேட்ச் பண்ணி கொடுக்கல. இது ஒரு இது கொஞ்சம் சின்ன தயாரிப்பாளர் தான், நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். கலர்ஸ் ரொம்ப அழகாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாடிக்கும் கா பார்டர் கலர் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஜரி பார்டரும் கொடுத்துருக்காங்க, த்ரெட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதில் கீழே இருந்தால் ஒரு டெம்பிள் பார்டர், கீழே ட்ரெடிஷ்னல் டிசைன் எப்போயுமே கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலைகள் நார்மல் வாஷ் தான், மிஷின்லையும் போடலாம், தாராளமாக போட்டு எடுக்கலாம். குயிக் வாஷ், ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு போட்டு எடுத்து ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஃப் பேக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு வெயிலில் மட்டும் காய போட்டுறாதீங்க. சம்மர் வேறு வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி அடிக்கிற வெயிலில் காய போட்டு மறந்துட்டோம்னா துணியெல்லாம் எல்லா துணியுமே எந்த துணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ஜென்ஸ் துணியாக இருக்கட்டும், குழந்தைங்க துணியாக இருக்கட்டும், நம்ம துணியாக இருக்கட்டும், வெயிலெல்லாம் போட்டுட்டு மறந்துட்டிங்கன்னா துணி சீக்கிரம் போயிடும், லைஃப் வராது. அதுக்காக தான் சொல்கிறோம், நல்லா போட்டு எடுங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா, ஒத்தப்படையில் காய போட்டிங்கன்னா உங்களுக்கு அயனிங் கூட தேவைப்படாது. காட்டன் கண்டிப்பாக லைட்டாக ஸ்ரிங்க் ஆக தான் செய்யும். நீங்கள் அப்படியே கையிலே நீவி காய போடுறப்ப கையிலே நீவி விட்டுட்டிங்கன்னா கூட அயனிங் கூட தேவைப்படாது. தேவைப்படுறவங்க கஞ்சி போட்டுக்கோங்க. மிஷினில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அயன் பண்ணி கட்டுற மாதிரி தான் இருக்கும். நம்மக்கிட்ட வர சேலைகள் எல்லாமே பியூர் ஒரிஜினல் காட்டன். எல்லோரும் பியூர் காட்டனான்னு கேட்குறீங்க. ஒரிஜினலாக வெடித்து வர பருத்தி பஞ்சுலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க நம்ம செட்டிநாடு காட்டன் சேலைகள். மூணு இடங்கள்ல தான் அது மாதிரி பண்ணுறாங்க. இந்த வேறு எங்கேயும் அந்த நூலில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மற்ற இடங்கள்லாம். செட்டிநாடு பருத்தி சேலை சிறப்பு, அதாவது சக்கம்பட்டியில் சக்கம்பட்டியில் தயாரிக்கப்படுற பருத்தி சேலைகள் பருத்தி பஞ்சுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ப்ரொசீஜரை. அதுதான் இதோட சிறப்பு. இதெல்லாம் அங்கேருந்து உருவாகி வர சேலைகள். அதை நான் உங்கள்கிட்ட நான் இங்கே உறுதிப்படுத்துகிறேன், பெருமையாகவும் சொல்லிக்கிறேன். Original hundred percent pure cotton sarees. நூலும் நல்லா தரமாக, நான் தான் சொல்கிறேன், பருத்தி பஞ்சுலேருந்து தர ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நூல் அந்த தரம் எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா ஒன்ஸ் வாங்கி பாருங்கள், அப்புறமா வாங்கிக்கலாம். நிறையா பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பர்சனலைஸில் போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் எல்லா வீடியோவிலும் டீட்டெயில்ஸ் சொல்லி தான் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியாது. ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒரு வினாடி ஒதுக்கி ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் டெய்லி அப்டேட் பண்ணுறோம்.
ரீசேலர்ஸ் இன்வைட் பண்ணுறோம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, தனியாக வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் இருக்குது. எதுலனாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் என்ன மாதிரி ப்ரொசீஜர் கண்டிப்பாக அதையும் நாங்கள் சொல்லிடுவோம். என்ன டீட்டெயில்ஸ்னாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். All over Tamil Nadu same shipping தான். ஒரே அட்ரஸில், ஒரே நாளில், ஒரே தயாரிப்பாளரில் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க சேலைகளை ரெண்டும் வாங்கினீங்கன்னா சேம் ஷிப்பிங். ரெண்டு சேலைக்கு ஐம்பது ரூபாயில் வாங்கிக்கலாம். வேறு வீடியோவில் இருந்துட்டு ஒரு சேலை, இந்த வீடியோவிலேருந்து ஒரு சேலை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா தனித்தனியாக ஐம்பது ரூபாய் தரா மாதிரி இருக்கும். தயவுசெய்து டவுட் கேட்டுட்டு கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது வந்தாலும் நீங்கள் அவசரப்பட்டு நீங்களாக முடிவு பண்ணிடாதீங்க. எங்கிட்ட கே இப்போ தான் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா cotton cotton sarees maintenance, open parcel open video எப்படி எடுக்கிறது, சேலைகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஆன்லைனில் எப்படி வாங்கணும்னு லென்த் வீடியோவும் கொடுத்துருக்கோம். தனித்தனியாகவும் தம்ப்நெயில் வச்சு வீடியோ கொடுத்துருக்கோம். அதெல்லாம் போய் பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் வாங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. எந்த ஒரு பொருளையுமே நம்ம தேவையில்லாமல் வாங்கக்கூடாது. பார்க்குறதுக்காக தான் வீடியோ சேலைகள் டெய்லியுமே நிறையா கொடுக்குறோம், பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி நிறையா சில பேர் விரும்ப மாட்டீங்க மற்ற ப்ரோக்ராம்லாம் பார்க்குறதுக்கு. இது விதமாக இவ்வளோ சேலைகள் இருக்குது, அது எங்கள் ஊர் சேலைகள் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றக்காக தான் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அவைலபிள் இருந்ததுன்னா யாராக இருந்தாலும், எந்த ஊராக இருந்தாலும் சரி, வெளிநாடு உள்நாடு எந்த ஊராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவைலபிள் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொசீஜர் பண்ணி தருவோம். நான் இங்கே சென்னை அம்பத்தூரில் தான் இருக்கேன். நான் தயாரிப்பாளர் கிடையாது. தயாரிப்பாளர்கிட்டருந்து உங்களுக்கு வாங்கி தான் தரேன். ஆனால் இந்த சேலைகளை பற்றி எங்களுக்கு தெரியும், எல்லா விவரங்களும் தெரியும். அதனால தான் நாங்கள் இதை எடுத்து பண்ணுறோம். இதெல்லாம் எங்கள் பாட்டி முன்னோர்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி சொல்கிறது, அவங்கவுங்களும் காலங்காலமாக நாங்களாம் பல வருடங்களாக இந்த சேலையெல்லாம் கட்டி பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தனால தான் தைரியமாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சென்னை அம்பத்தூரில் நான் இருக்கேன். அட்ரஸ் தேவைப்படுறவங்களுக்கு அட்ரஸ் கொடுப்போம். லைவ் லொக்கேஷன் தேவைப்படுறவங்களுக்கு லைவ் லொக்கேஷன் கொடுப்போம். வேறு என்ன டீட்டெயில்ஸ் கே டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கொடுப்போம். எங்களை வாங்க நீங்கள் வாங்க வைக்கிறது, உங்களை வாங்க வைக்கிறது எங்கள் நோக்கம் கிடையாது. சேஃபாக நீங்கள் இதில் ஒரு பயணிக்கணும், இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் வெளியில் சர்ச் பண்ணி பார்த்தோம், கம்யூனிகேஷன் பண்ண முடியாதனால நிறையா பேருக்கு அது ப்ராப்ளம் வருது. அதை நாங்கள் பண்ணக்கூடாது. கரெக்டாக எல்லாருக்கும் நம்ம நம்பிக்கையாக பண்ணி கொடுக்கணுன்றது மட்டும்தான் மோட்டிவேஷனாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தேவைப்படுறவங்க வாங்க. சேலை வாங்கணும்னு கிடையாது, வேறு மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த சேலைகளை பற்றி என்ன தெரியணும், வேறு என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்கள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் கூட போய் நீங்கள் வாங்கிக்கலாம். சேஃபாக பண்ணுங்கள். ஜிபே பண்ண தெரியாதவங்க, வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க தனியாக தயவு செய்து ட்ரை பண்ண வேண்டாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களை வைத்து ட்ரை பண்ணுங்கள். அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு என்கிட்ட கால் பண்ணி பேசுங்க. தனியாக இருக்கையில யாருக்கும் தெரியாமல் யாருமே தயவுசெய்து கால் பண்ணி பேசாதீங்க.
சப்போஸ் நீங்கள் எதுவும் உங்களுக்கு மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சொல்கிறோம். என்கிட்ட நானும் உங்களுக்கு முகம் தெரியாத நபர் தான், அதனால தான் சொல்கிறோம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கிறப்போ யாராக இருந்தாலும் சரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காட்டன் சாரீஸ் எங்ககிட்ட வாங்குறீங்க, இல்லை வெளியில் எங்கேனாலும் சரி ஆன்லைனில் இப்போ தான் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்.